அல் அஜீஸ், அல் அஜீஸ் என்றால் அவனுடைய ஆற்றலை, அவனுடைய கண்ணியத்தை, அவனுடைய வலிமையை யாராலும் குறைத்து விட முடியாது, யாராலும் நீக்கிவிட முடியாது. சுப்ஹானல்லாஹ். அவனுடைய நாட்டத்தை, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய வலிமையை, அவனுடைய கண்ணியத்தை யாராலும் தோற்கடித்து விட முடியாது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஃபாத்திர் 44வது வசனத்தில், அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அல்லாஹ்வுடைய வலிமையை வானங்கள் பூமிகளில் யாரும் அவனை தோற்கடித்து விட முடியாது. உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் அவனுடைய ஆற்றலை மிகைத்து விட முடியாது, அவனுடைய வலிமையை மிகைத்து விட முடியாது, அவனை தோற்கடித்து விட முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா ஃபாத்திருடைய 44வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அல் அசீஸ், அல்லாஹுவை அல் அசீஸாக நம்பிக்கை கொண்ட முஃமின்கள் தங்களுடைய உள்ளத்தில் எதை பதிந்திருப்பார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அல்லாஹ்வுடைய வலிமையை யாராலும் மிகைத்து விட முடியாது. அவனுடைய ஆற்றலால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. அவனுடைய ஆற்றலிலிருந்து இந்த உலகத்தில் எதுவும் விலகியது கிடையாது. அவனுடைய ஆற்றலை கொண்டுதான் எல்லாம் இந்த உலகத்திலே ஆகிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இயங்குவது முதல், மனிதனை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலக அமைப்பு இயங்குவது முதல் எல்லாம் அவனுடைய நாட்டத்தால் தான். வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. அவனுடைய நாட்டத்தை, அவனுடைய முடிவை, ஒன்றை அவன் முடிவெடுத்து விட்டால், அல் அசீஸ் ஒன்றை முடிவெடுத்து விட்டால் அதை யாராலும் மிகைக்க முடியாது. அவன் முடிவெடுத்தால் அதை செய்வான். அவன் நாடாதது இந்த பூமியிலே நடக்காது. அவன் நாடியதுதான் இந்த பூமியிலே நடைபெறும். அல் அசீஸ், சுப்ஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தவன் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தபோது அவர்களுடைய தாய்க்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை என்ன? நபி மூசாவுடைய தாயாரே, நீங்கள் ஆண் குழந்தையை ஃபிர்அவுன் அறுத்து விடுவான், கொலை செய்து விடுவான் என்று பயப்படுகிறீர்களா? நீங்கள் பால் கொடுக்க பயந்தால் நீங்கள் அவர்களை ஒரு ஆற்றிலே விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் ஆற்றிலே, அந்த நீரிலே அவர்களை போட்டு விடுங்கள், அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து மீண்டும் உங்களிடத்திலே கொண்டு வருவான். முடிவெடுத்தவன் யார்? நாடியவன் யார்? அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் அல்லாஹ்வுடைய இந்த வசனத்திற்கு பிறகு ஆற்றிலே, அந்த நீரிலே நபி மூசாவை விடுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த ஃபிர்அவுனிடமிருந்து பாதுகாப்பதற்காக மூசாவை தண்ணீரில் விட்டார்களோ அந்த ஃபிர்அவுனிடத்திலேயே வளர்க்கப்படுகிறார்கள். எந்த தண்ணீரை கொண்டு நபி மூசாவை அல்லாஹ் பாதுகாத்தானோ, அல் அசீஸ் பாதுகாத்தானோ, அந்த தண்ணீரை கொண்டே ஃபிர்அவுனை அல்லாஹ் அழித்தான்.
எந்த ஃபிரௌனிடமிருந்து பாதுகாப்பதற்காக தாய்க்கு கட்டளையிட்டு தண்ணீரில் விடு மூசாவை என்று அல்லாஹ் சொன்னானோ அலைஹிஸ்ஸலாம், அந்த தண்ணீரை கொண்டே ஃபிரௌனை அழித்தான். குர்ஆன் சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிற்கு பயந்து ஓடுகிறார்கள். பின்னால் ஃபிரௌனுடைய படை துரத்துகிறது, முன்னால் கடல் வருகிறது. மூசாவுடைய சமூகம் சொன்னது, இன்னா லமுத்ரகூன், எங்களை கைவிட்டு விட்டீர் மூசாவே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ரப்பின் மீது, அந்த அல் அசீஸின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் சொன்னார்கள், கால கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், ஒருபோதும் அப்படி அல்ல, என் ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். மூசாவிற்கு அல்லாஹ் வஹீயின் மூலமாக சொன்னான். சூரத்து ஷுஅராவுடைய 61வது வசனத்திலிருந்து படித்து பாருங்கள். வஹீயின் மூலமாக சொன்னான், மூசாவே அந்த கடலை அடியுங்கள், கையில் இருக்கக்கூடிய கம்பால். அந்த கடல் பிளக்கிறது, மூசா தப்பிக்கிறார். ஃபிரௌன் உள்ளே நுழைகிறான், அந்த கடல் மூடுகிறது. அந்த தண்ணீரை கொண்டே ஃபிரௌனை அழிக்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கும் போது சூரத்து ஷுஅராவுடைய 67வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஃபீ தாலிக லஆயா வமா கான அக்ஸருஹும் முஃமினீன். அதில் பெரும்பாலானோர் முஃமின்கள் இல்லை. அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் அத்தாட்சிகள் உண்டு. வ இன்ன ரப்பக லஹுவல் அஸீஸுர் ரஹீம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் இந்த ஃபிரௌனுடைய இந்த அழிவை கூறியதற்கு பிறகு அவனுடைய ஆற்றலை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். நபி மூசாவை அறிந்து கொள்ளுங்கள், வ இன்ன ரப்பக, உங்களுடைய ரப், லஹுவல் அஸீஸ், வலிமையுடையவன், ஆற்றலுடையவன், மிகைத்தவன். அவன் நாடினான் இதை செய்ய வேண்டும் என்று செய்தான். அர் ரஹீம், அவன் இரக்க குணமுடையவன். அல் அசீஸ் நபி யூசுஃபை பாதுகாத்து, எதிலிருந்து? கிணற்றில் வீசப்பட்ட ஒரு நபியை பாதுகாத்து மிஸ்ருக்கு அழைத்து வந்து அந்த நாட்டின் அசீஸாக மாற்றியவன் யார்? அல் அசீஸ். சுப்ஹானல்லாஹ். யூசுஃபை பாதுகாத்து கிணற்றிலிருந்து மிஸ்ருக்கு அழைத்து சென்று அந்த மிஸ்ரை நிர்வாகம் செய்யக்கூடிய அசீஸாக, ஹாக்கிமாக மாற்றியவன் யார்? அல் அசீஸ். அல் அசீஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்களிடமிருந்து, அவர்களை கொலை செய்ய வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்று வந்த யூதர்களிடமிருந்து ஈசாவை பாதுகாத்து தன்னிடத்திலே உயர்த்தி கொண்டவன் யார்? அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துன் நிசாவுடைய 158வது வசனத்தில், பல் ரஃபஅஹுல்லாஹு இலைஹி, அவனிடத்தில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான் நபி ஈசாவை. மறுமை வரும் வரை அத்தாட்சிக்காக, மறுமை வருவதற்கு முன்னால் அல்லாஹ் நபி ஈசாவை மீண்டும் இறக்கி இந்த உலகத்திற்கு அத்தாட்சியை, தன்னுடைய அத்தாட்சியை நிரூபிப்பதற்காக நபி ஈசாவை தன்னிடத்திலே உயர்த்தி கொண்டான். ஏன்? வகான அல்லாஹு, இதை செய்தவன் யார்? அசீசன் ஹக்கீமா. அவன் அசீஸ், அவன் ஆற்றலுடையவன். இதை செய்வதற்கு அவன் ஆற்றலுடையவன். இதை நாடினான், அவன் செய்தான். இதை நாடினான், அவன் மீண்டும் நபி ஈசாவை இறக்குவான் அலைஹிஸ்ஸலாம். அல் அசீஸ் முஹம்மது ரசூலை பாதுகாத்தவன் யார்? தன்னுடைய ஆற்றலால், வலிமையால் எத்துணை சூழ்ச்சிகள் அவர்களுக்கு எதிராக திரட்டப்பட்டாலும், எத்துணை விமர்சனங்கள் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டாலும், அவர்களை அழிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்காவும் திட்டம் தீட்டினாலும் அவர்களிடமிருந்து அவர்களை பாதுகாத்தவன் யார்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், தௌருடைய குகையில் ஹிஜ்ரத் செல்லக்கூடிய பயணத்தில் அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த குகையில் தஞ்சமடைகிறார்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். ஒரு பாலைவனத்தில் ஒரு குகை செல்லக்கூடிய வழியில் இருக்கிறது. அபூஜஹல் தேடி வருகிறான். அந்த குகையில் தான் இருப்பார்கள் என்று அவனுக்கு தெரியாதா? அந்த குகையை பார்க்க வேண்டும் என்று அவனுக்கு நாட்டம் இருக்காதா? ஆனால் அல்லாஹ் நாடினான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் அதை சொல்கிறான். அந்த இருவரும் குகையில் இருந்த போது இது யகூலு லிசாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கருடைய அந்த கவலையை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரை கவலை கொள்ளாதே, லா தஹ்சன், லா தஹ்சன், கவலை கொள்ளாதே, இன்னல்லாஹ மஅனா, அந்த அல்லாஹ், அந்த அல் அசீஸ் நம்மோடு இருக்கிறார், ஏன் கவலை? அல்லாஹ் சொல்கிறான், இந்த வார்த்தைக்கு பிறகு ஃபஅன்ஸலல்லாஹு சகீனதஹு அலைஹி வஅய்யதஹு பிஜுனூதின் லம் தரவுஹா وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا. அல்லாஹ் சொல்கிறான், அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு அமைதியை இறக்கினான். அவர்களுடைய உள்ளத்தில் அந்த பயத்தை அல்லாஹ் நீக்கிறான். வஅய்யதஹு பிஜுனூதின் லம் தரவுஹா. அந்த நேரத்திலும் அதற்கு பிறகிலும் பல இடங்களில் அல்லாஹ் அவர்களை உறுதிப்படுத்தினான். அவர்கள் பார்க்காத படைகளை கொண்டு காபிர்களின் வார்த்தை அல்லாஹ் கீழாக இறக்கினான். அல்லாஹுவின் வார்த்தை மேலானது. வகலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா. ஏன் இதை செய்தவன் யார்? வல்லாஹு அஸீசுன் ஹகீம். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அல் அஸீஸ். நபியை அல்லாஹ் பாதுகாத்தான் சௌரில், நபியை அல்லாஹ் பாதுகாத்தான் பத்ரில், இன்னும் ஏராளமான போர்க்களங்களில் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து எந்த மக்காவில் இருந்து பதுங்கி ஒதுங்கி சென்றார்களோ அதே நபியை வீரத்தோடும் அல்லாஹ்வுடைய பணிவோடும் மக்காவிற்கு மறுபடியும் அழைத்து வந்தால் ஆளக்கூடிய ஆட்சியாளராக. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. அல்லாஹு அக்பர். அல் அசீஸ் அவன் நபி யூசுஃபை பாதுகாத்தவன் அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசாவை பாதுகாத்தவன் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசாவை பாதுகாத்தவன் அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ரசூலை பாதுகாத்தவன் அலைஹிஸ்ஸலாம். என்னையும் உங்களையும் பாதுகாக்க மாட்டானா? அவனுடைய நாட்டத்தில் இருப்பவற்றை அல்லாஹ் தீர்மானம் செய்ய மாட்டானா? கவலை கொள்ளாதீர்கள். வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமோடு எதிர்கொள்ளுங்கள். உங்களோடு அல் அசீஸ் இருக்கிறான். நீங்கள் அப்துல் அசீஸ், நீங்கள் அமத்துல் அசீஸ், நீங்கள் அல்லாஹ்வின் அல் அசீஸின் அடிமையான ஆண்கள், நீங்கள் அல் அசீஸின் அடிமையான பெண்கள். அல் அசீஸ் ஒருவரோடு இருக்கும் போது இந்த உலகத்தில் எதுவும் அவரை தீண்டிவிட முடியாது, ஒரு அணுவும் அவரை நெருங்கிவிட முடியாது. அவன் நாடாமல், அவனுடைய ஆற்றல் இல்லாமல், அவனுடைய சக்திக்கு உட்பட்டே இல்லாமல். சுப்ஹானல்லாஹ். அல் அசீஸை உள்ளத்திலே பதிய வையுங்கள். அல் அசீஸை உள்ளத்திற்கு நெருக்கமாக்குங்கள். அல் அசீஸை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள். அந்த வலிமையை உள்ளத்திலே உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை எல்லா நிலையிலும் பாதுகாப்பான்.